அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்னால், இந்த இலங்கையில் இந்த கோவிட்-19 அந்த நோயின் காரணமாக யார் மரணிக்கிறாங்களோ அவர்களை வந்து எரிக்கக்கூடிய ஒரு வழக்கமாக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இலங்கை அரசாங்கம் செஞ்சுட்டு வராங்க. இதில் முஸ்லீமுடைய ஜனாசாக்களும் விதிவிலக்கு அல்ல. எந்த அளவுக்குன்னு சொன்னோம்னா, அந்த கோவிட்-19 இறக்கக்கூடிய அது ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட அந்த ஜனாசாக்கள் என்னது அந்த உரியவர்களிடத்தில் ஒப்படைக்காமல் என்ன பண்ணுறாங்கன்னா இலங்கை அரசாங்கம் அநியாயமாக எரித்து வராங்க. ஸோ இதை பற்றி தான் என்ன பண்ணுறாங்கன்னா கேள்வியாக கேட்குறாங்க. இப்படி எரிக்கப்பட்ட ஜனாசாவிற்கு நம்ம என்ன பண்ணலாமா, தொழுகை நடத்தலாமா? ஏன்னா அவங்க வந்து முழுமையாக இஸ்லாம் காட்டியிருந்த அடிப்படையில் அவர்களை வந்து கஃனிடப்படலை அல்லது குளிப்பாட்டப்படலை, இது போன்ற வழிமுறைகள்லாம் பின்பற்றப்படலையே. ஸோ இது பற்றி மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னு தான் கேள்வியாக கேட்குறாங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, இது போன்ற சம்பவம் வேறொரு இடத்தில் நிகழ்ந்திருக்கு. அதாவது அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து மரணித்திருக்காங்க. அதாவது இஸ்லாம் அல்லாத பகுதியில், இஸ்லாமிய ஆட்சிக்கு உட்படாத பகுதியில் ஒரு மனிதர் வாழ்ந்திருக்காரு, அவர் இஸ்லாத்தை ஏற்றவராக இருக்காரு, அவர் மரணித்திருக்கார். நஜாசி மன்னருங்கிற ஒரு மன்னர் இஸ்லாத்தை ஏற்றார். ஏற்றதன் பிறகு என்னது, இஸ்லாம் ஆக்கிரமிக்காத பகுதியில், அதன் பிறகு இஸ்லாம் என்ன ஆயிடுச்சு, அனைத்து பகுதிக்கும் சென்றடைஞ்சிருச்சு. அப்போதான் இஸ்லாத்துடைய ஆரம்பகால வளர்ச்சி, இஸ்லாம் பற்றியான செய்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்து கொண்டு வருது. நம்ம அந்த பல சம்பவங்களை கேட்டிருப்போம். நஜாசி மன்னருக்கு தான் என்ன பண்ணாங்க அல்லாஹ் தூதர் அவங்க முஸ்லீம்களுக்கு அடைக்கலம் புகுவதற்காக இங்கிருந்து ஹிஜ்ரத்துக்கு தாட்டு விட்டாங்க. ஸோ இப்படி பல சம்பவங்கள் நம்ம இது தொடர்ந்து வந்திருக்கோம். ஸோ அந்த மன்னர் இஸ்லாத்தை ஏற்றவராக தான் மரணிக்கிறாரு. ஆனால் முஸ்லீம் வசிக்காத பகுதியில் அவருக்கு வந்து தொழுகை நடத்தப்படாத ஒரு நிலைமையாகத்தான் இருக்குது. ஸோ அதே போன்ற ஒரு விஷயம் தான் என்ன ஆகுது, இங்கே வந்து பார்க்கப்படுது. ஏன்னா அந்த மக்களுடைய கலாச்சாரத்தின்படி என்ன பண்ணியிருப்பாங்க, அவர்கள் எந்த சடங்கை செஞ்சிருப்பாங்க அந்த அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க. இஸ்லாமுடைய வழிமுறை இல்லை இல்லையா, நம்ம ஜனாசாவை குளிப்பாட்டுறதா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி வந்து மார்க்கத்தின் அடிப்படையில் செயல்படுங்கன்னு சொல்லக்கூடிய காரியமாக இருக்கட்டும், அதெல்லாம் செய்யப்பட்டிருக்காது. ஆனால் இஸ்லாத்தை ஏற்றவராக தான் இருக்கிறாங்க. அதே போல் விஷயம் தான் என்ன ஆகுது, நிகழ்காலத்தில் எந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னு சொன்னால் அட்டூழியமாக பிறந்த குழந்தையுடைய ஜனாசாவை கூட என்ன பண்ணுறாங்க, தரலை. ஒரு குழந்தை வந்து மரணிக்குது, அது கோவிட்-19 சொல்லி போட்டு இவங்களாக சொல்கிறாங்க. சொல்லி அந்த குழந்தையை கூட என்ன பண்ணல, தரலை. அதை எரிக்கப்பட்டதை என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி எரிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து இலங்கை அரசாங்கம் அட்டூழியமாக செய்கிறாங்க.
இதற்கு பல்வேறு வகையான போராட்டங்கள் இப்பவும் நடந்து கொண்டு வருது. இன்னும் சொல்லப்போனால் மார்க்கத்தின் அடிப்படையில் அது எரிப்பது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு விஷயமாக இருக்குது. இவங்க அட்டூழியமாக அநியாயமாக செய்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தது என்னது? நீங்கள் வந்து அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். எனவே நீங்கள் மண்ணில் புதையுங்க, புதைக்கப்பட வேண்டும். எந்த ஒரு ஆத்மாவாக எந்த ஒரு ஜனாசாவாக இருந்தாலும் வந்து உடல் அந்த ஆத்மாவுக்கு எனது அல்லாஹ் மேலே கொண்டு போயிடுவான். இந்த உடல் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன பண்ணும், மண்ணில் தான் புதைக்கப்பட வேண்டும். ஏன்னா அதான் வந்து இயற்கைக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் காட்டி தந்த வழிமுறைக்கும் என்னது மிகவும் ஏற்றது. எரிப்பதன் மூலமாக என்னது இவங்க வந்து அழிஞ்சு போயிடும்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் கூட என்ன ஆகாது, ஒருவேளை உண்மையாகவே இருந்தாலும் கூட அந்த கிருமிகள் என்ன ஆகாது, இந்த ஒரு பாதிப்பு ஏற்படாவிட்டாலும் கூட வேறொரு பாதிப்பை கொண்டு வரும். காற்று மாசுபாடு பல்வேறு வகையான தீமைகளுக்கு எனது வித்திடக்கூடியதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நெருப்பால் தண்டிக்கக்கூடிய அதிகாரம் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அது எந்த ஒரு மனிதனும் கையில் எடுக்க முடியாது. ஸோ அந்த அடிப்படையில் நம்ம விளங்கிக் கொள்ளணும். ஸோ இப்படி பார்த்தாலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, முஸ்லீம் வசிக்காத பகுதியில் இஸ்லாம் ஆக்கிரமிக்காத ஆரம்ப காலகட்ட பகுதியில் பார்த்தோம்னா நஜாசி மன்னருங்கிற அரசர் வந்து என்ன பண்ணார், இஸ்லாத்தை ஏற்றவராக தான் மரணிக்கிறாங்க. ஸோ அவர்களுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, தொழுகை நடத்தினாங்க அப்படின்னு பார்க்கலாம். சஹாபாக்களே என்ன பண்ணுறாங்க, நீங்கள் சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி அவருக்காக பாவ மன்னிப்பு கேளுங்க, அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜனாசா தொழுகை நடத்தப்படாத ஒரு இப்போ மனிதருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜனாசா தொழுகை நடத்தியிருக்காங்க. ஸோ இதே ஒரு நிலைமை என்ன இருக்குது, இந்த இலங்கையிலும் நடந்திருக்கு. இப்படி அக்கிரமமாக என்ன பண்ணுறாங்க, எரித்து ஒரு விஷயம் கூட ஜனாசா தொழுகைக்கும் கூட அனுமதி இல்லைங்கிற மாதிரி பண்ணுறாங்க இல்லையா. ஸோ தாராளமாக என்னது அவங்களுக்கு வந்து ஜனாசா தொழுகைக்கு முன்னாடி அந்த கஃன் இடக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அல்லது வந்து குளிப்பாட்டல் விஷயமா இருக்கட்டும், பல்வேறு வகையான விஷயங்களை இஸ்லாம் சொல்லுது இல்லையா. இதெல்லாம் செய்யப்படாவிட்டாலும் கூட இதெல்லாம் வந்து என்னது நிர்பந்தம்ங்கிற நிலைமைக்குள்ளே தள்ளிட்டாங்க. ஓகேவா? நம்ம என்ன பண்ணுறோம், அவர்கள் முஸ்லீமாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக அவர்களுக்கு தொழுகை நடத்தலாம். ஆண்களாக இருந்தோம்னா எப்படி நிற்கணும்னு இஸ்லாம் சொல்லுது, பெண்களாக இருந்தோம்னா எப்படி நிற்கணும்னு இஸ்லாம் சொல்லுது, தொழுகையில் கலந்து கொள்ளுங்கள்னு சொல்லுது, அவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேளுங்கள். இப்படி பல்வேறு வகையான செய்திகளெல்லாம் இஸ்லாம் மார்க்கம் சொல்லி காட்டுது. அதே நேரத்தில் முஸ்லீம் அல்லாதவராக இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணக்கூடாது, நம்ம அவர்களுக்கு தொழுகை நடத்த முடியாது. ஏன்னா அல்லாஹ்வே வந்து தடை செஞ்ச விஷயம் அது. யார் வந்து அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவராக மரணிச்சிருக்காங்களோ அவர்களுக்கு என்ன பண்ணாதீங்க, நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்காதீங்க அப்படிங்கிற செய்தி வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டிட்டான். ஸோ முஸ்லீமாக இருக்கும் பட்சத்தில் அநியாயமாக அவர்கள் எரித்தாலும் கூட என்ன பண்ணணும், அவர்களுக்காக தொழுகை நடத்தணும். அதே போல் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு என்ன பண்ணணும், கேட்கணுங்கிறது தான் இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு அழகிய வழிகாட்டலாக இருக்குது. இது மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் இல்லைங்கிற விஷயத்தையும் என்ன பண்ணணும், நம்ம விளங்கிக் கொள்ளணும்.